Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
முன்னாள் பிரதமர் ராஜீவின் நண்பராக, அரசியல் ஆலோசகராக இருந்தவர் சாம் பிட்ரோடா. சோனியா, ராகுல் மற்றும் Congress கட்சிக்கும் ஆலோசகராகவும் செயல்பட்டார். காங்கிரசின் அயலக அணி தலைவராக இருந்த அவர் லோக்சபா தேர்தல் நேரத்தில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தார். இந்தியாவில் சீனர்கள், அரேபியர், ஆப்பிரிக்கர்கள் என பலதரப்பட்ட நிறம் கொண்டவர்கள் வாழ்வதாக கூறியிருந்தார். பாஜக முதலான கட்சிகள், அமைப்புகள் பிட்ரோடாவை விமர்சித்தன. பிரதமர் மோடி பிரச்சாரத்தில் காங்கிரஸை கடுமையாக விமர்சித்தார். சாம் பிட்ரோடாவின் கருத்தை காங்கிரசும் ஏற்க மறுத்தது. இச்சூழலில் சாம் பிட்ரோடா பதவி விலகினார். இப்போது அவரை மீண்டும் கட்சியில் சேர்த்துள்ள Congress கட்சி அதே அயலக அணி பிரிவு தலைவர் பதவியை மீண்டும் வழங்கியுள்ளது.